SRM YouTube சேனலில் பயணிக்கக்கூடிய அனைத்து போட்டித் தேர்வு மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். தொடர்ந்து நம்முடைய யூடியூப் சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆடியோவை முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆடியோவும் சிலபஸ் ஓரியன்டாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ். ஸோ மறக்காமல் நீங்கள் எந்த ஒரு தேர்வு எழுதினாலும் அந்த தேர்விற்கு சிலபஸ் ஓரியன்டாக நீங்கள் கவர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? வாங்க இன்றைக்கி ஆடியோக்குள்ளே போகலாம். சோழர்கால ஆட்சியாளர்களை வரிசைப்படுத்தி எழுதுக. அதாவது சோழர்கால ஆட்சியாளர்களை வரிசைப்படுத்தி எழுதுக. இதற்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முத பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜ சோழன், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழன், மூணாவது பார்த்தீங்கன்னா குலோத்துங்க சோழன், நாலாவது பார்த்தீங்கன்னா விக்கிரம சோழன். இதுதான் சரியான பதில். கேள்வி எண் 2, உத்திரமேரூர் கல்வெட்டு யாரை பற்றி கூறுகிறது? விடை முதலாம் பராந்தக சோழனை பற்றி கூறுகிறது. சுங்கம் தவிர்த்த சோழன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை குலோத்துங்க சோழன். முடிகொண்டான் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை முதலாம் ராஜேந்திர சோழன். ஜெயம் கொண்டான் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை முதலாம் ராஜராஜன். முத்ரா ராட்சசம் என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை விசாகதத்தர். மத்தவிலாச பிரகாசனம் என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை முதலாம் மகேந்திரவர்மன். விசாகதத்தரின் முத்ரா ராட்சசம் விவரிப்பது எது? விடை தண்டனையை நிறைவேற்றும் முறை.
ஞானபானு என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை சுப்பிரமணிய சிவா. புரோ இந்தியா என்ற பத்திரிகையை நடத்தியவர் யார்? விடை செம்பகராமன். தினமணி என்ற செய்தித்தாளை நடத்தியவர் யார்? விடை சொக்கலிங்கம். மிதவாதிகளுக்கெல்லாம் மிதவாதி என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை சீனிவாச சாஸ்திரி. மிதவாதிகள் யாருடைய கொள்கையை பின்பற்றினர்? விடை கோபாலகிருஷ்ண கோகலே. தென்னாட்டின் பூனா என்று அழைக்கப்படுவது எது? விடை Salem. Tenets of the party என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை திலகர். வந்தே மாதரம் என்ற பாடலை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? விடை பாரதியார். வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி சூடும் பயிற்சியை வழங்கியவர் யார்? விடை வாவேசு ஐயர். ஆஸ் படுகொலைக்கு முதல் குற்றவாளி யார்? விடை நீலகண்ட பிரம்மச்சாரி. பாரத மாதா சங்கத்தை 1904ஆம் ஆண்டு நிறுவியவர் யார்? விடை நீலகண்ட பிரம்மச்சாரி. தமிழ் சிறுகதையின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை வாவேசு ஐயர். தமிழில் எழுதப்பட்ட முதல் சிறுகதை எது? விடை குளத்தங்கரை அரசமரம். பாலபாரதம் என்ற செய்தித்தாளை நடத்தியவர் யார்? விடை வாவேசு ஐயர். நீலகண்ட பிரம்மச்சாரி பிறந்த இடம் எது? விடை சீர்காழி. சூரிய உதயம் என்ற பத்திரிகையை நடத்தியவர் யார்? விடை நீலகண்ட பிரம்மச்சாரி.
நீலகண்டர் நடத்திய ஆசிரமம் எங்கு அமைந்துள்ளது? விடை பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் உள்ள நந்திமலையில் அமைந்துள்ளது. ஆனந்த விகடன் என்ற பத்திரிகையை நடத்தியவர் யார்? விடை கிருஷ்ணமூர்த்தி. வாஞ்சிநாதன் அவர்களின் இயற்பெயர் என்ன? விடை சங்கரன். 1917 முதல் 1921 வரை நகரசபையின் தலைவராக இருந்தவர் யார்? விடை ராஜாஜி. சேலத்து மாம்பழம் என்ற பெயரால் அழைக்கப்பட்டவர் யார்? விடை ராஜாஜி. சுதந்திர இந்தியாவின் முதல் மற்றும் கடைசி கவர்னர் ஜெனரல் யார்? விடை ராஜாஜி. 1947 முதல் 1978 வரை மேற்கு வங்காளத்தின் ஆளுநராக இருந்தவர் யார்? விடை ராஜாஜி. தமிழ்நாட்டில் விற்பனை வரியை அறிமுகப்படுத்தியவர் யார்? விடை ராஜாஜி. காந்தி ஆசிரமத்தை 1925ஆம் ஆண்டு நிறுவியவர் யார்? விடை ராஜாஜி. தமிழ்நாட்டில் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? விடை ராஜாஜி. அரசியல் சாணக்கியர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை ராஜாஜி. சக்கரவர்த்தினி என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை பாரதியார். சக்கரவர்த்தினி என்ற திருமகள் என்ற நூலிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? விடை ராஜாஜி. நன்றி நண்பர்களே.